அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வித்தியாசமான கேள்விதான், பல முறை பல மகான்களிடம் கேட்ட கேள்விதான். ஆத் ஆன்மீகவாதிகள், நாத்திகவாதிகள். ஆன்மீகவாதிகள் வந்து சில ஆன்மீகவாதிகள் சீக்கிரமே இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. சில நாத்திகவாதிகள் நெடுங்காலம் கூட வாழ்ந்து விடுகிறார்கள். அப்போ கடவுள் இருக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க ரொம்ப நாளைக்கு கூட இருந்துடுறாங்க. கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க ஏன் சீக்கிரம் மடிகிறாங்க? இந்த மரணத்திற்கும் கடவுள் இருக்கிறாரு இல்லைன்னு சொல்றதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்றதான் கேள்வி. இது இந்த கேள்வியை வந்து நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, கடவுள் இருக்கு இல்லை அப்படின்ற, கடவுள் இருக்கு இல்லைன்னு வந்து கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எப்படி நாம் நம்புகிறோம்? ஒரு சராசரி பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த உலகத்தெல்லாம் ஒரு ஒரு ஜீவராசியெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இதில் ஒரு நமக்கு ஒரு பிரமிப்பு தோணும் போது சரி கடவுள்னு ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு தான் தோணுது. அப்போ இதெல்லாம் வந்து இயற்கை அப்படின்னு சொல்லி நாத்திகவாதி சொல்கிறாங்க. அந்த இயற்கையை தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். கடவுள் அப்படின்றது வந்து ஒரு தனி பொருளே கிடையாது. அது நம்ம நம்மளுடைய கலாச்சாரத்தில் நிறைய உருவ வழிபாடுகள் நமக்கு உண்டு, அதிகம் உண்டு. அதில் ஏகப்பட்ட உருவ வழிபாடுகள் உண்டு. முருகன், விநாயகர், அப்புறம் வந்துட்டு தட்சிணாமூர்த்தி, இன்னும் ஏராளமான சரஸ்வதி, பார்வதி, இப்படி ஏராளமான உருவ வழிபாடுகள் உண்டு. அப்போ கடவுள்னா ஏதோ ஒரு உருவத்துல தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம், ஒரு நம்பிக்கை நம்மளது இந்திய கலாச்சாரத்தில் உள்ள கடவுள் நம்பிக்கை இப்படித்தான் இருக்கிறது. ஆனா நீங்க நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்திலே கடவுள் அப்படின்னா என்னன்றதை கொஞ்சம் டீப்பா போனீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும். இது மேலோட்டமான கருத்து தான். இது இதுவே தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு கிடையாது. கடவுள் வந்து முருகப்பெருமான் ரூபத்திலே இருக்கிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. கடவுள் சிவபெருமான் மாதிரி புளிய புலித்தோலை போத்திக்கிட்டு அப்படி கையில பா கழுத்துல பாம்பை சுத்திக்கிட்டு இருக்கிறாரா அப்படி அதுவும் கிடையாது. அப்போ வந்துட்டு கடவுள்னா என்ன அப்படின்றத அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அந்த அதுக்கு விடை தேடுவதே வந்து மிகப்பெரிய விஷயம். அது சாதாரண விஷயம் இல்லை. அது அதுக்கு விடை தேடி அதை வந்து ஆதாரபூர்வமாக தான் உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது அது மிகப்பெரிய விஷயம். அது ஒரு தனி ட்ராக், அது அப்படி போகட்டும். அது இப்போ வந்துட்டு நாத்திகவாதிக்கும் ஆன்மீகவாதிக்கும் என்ன, ஏன் இந்த இந்த ஆயுள் காலம் குறை மாறுபடுகிறது அப்படின்னு கேட்டால், ஆயுள் காலத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் நாத்திகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது வேற. அதாவது அவருடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது வந்து அவருடைய ஊழ்வினை பிரகாரம் வரக்கூடியது, அவருடைய கர்ம வினை பிரகாரம் வரக்கூடியது. அது நான் அவர் பிறந்து அவர் அவர் சாகும்போது கடவுள் மேலே அவருக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு இல்லாமல் போயிருந்தோம், கடவுள் நம்மளை இப்படி பண்ணிட்டாரு கடவுளை கும்பிட்டது வீணாகி போச்சே நினைச்சிட்டு கூட அவருக்கு மரணம் மரணிச்சிருக்கலாம். அவர் அடுத்த பிறவியில் என்ன ஆகிடுவார், கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி அதனால தான் அப்படி கடவுள் இல்லைன்னு சொல்ற அந்த ஒரு தன்மை அவங்களுக்குள்ள உருவாகுதே தவிர மற்றபடி அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இயற்கைன்னு ஒன்று இருக்குன்றதை அவங்க ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இயற்கைன்னு இல்லைன்னு சொல்ல முடியுமா? இயற்கையுடைய கட்டமைப்பை அவங்க மறுக்க முடியுமா? அப்ப அந்த இயற்கையுடைய கட்டமைப்பை தான் நம்ம கடவுள்னு பார்க்குறோம். நம்ம அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு இயற்கையின் கட்டமைக்கு கட்டமைப்புக்கு ஒரு மனம் உண்டு, அதுக்கு ஒரு மனசு உண்டு. நமக்கு எப்படி ஒரு மனசு இருக்குதோ அந்த இயற்கையின் கட்டமைப்புக்கு ஒரு மனசு இருக்குது. அந்த மனசை தான் நாம வந்து கடவுள்னு சொல்றோம். அந்த மனசுன்னு ஒண்ணு கிடையாதுன்னு அவங்க அங்க சின்ன ஒரு வேறுபாடு தான் அவங்களுக்கும் நமக்கும், ஒன்றும் பெரிய வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு மனிதனை வந்து அவனுடைய வாழ்க்கை வாழ்க்கையை வந்து சுகமாக போறதுக்கும் இல்லை துக்கமாக போறதுக்கும் சஞ்சலமாக போறதுக்கும் எது அடிப்படை காரணமாக இருக்குதுன்னா அவருடைய செயல் தான் காரணமாக இருக்குது. அவனுடைய முன்வினை செயல், இன்னைக்கு செயல், இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் அவனை வழி நடத்திட்டு இருக்குது. அப்போ இதுதான் காரணமாக தவிர ஒருவர் கடவுளே மறுத்து விட்டு நல்லதே செய்கிறார் என்றால் அவருக்கு ஒரு துன்பமும் இல்லை. அவருடைய பரந்த மனமாக இருக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு துன்பமும் இல்லை. கடவுளை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. கடவுளை நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஆக ஒரு மனிதனுக்கு ஏன் கடவுள் நம்பிக்கையை நாம ஊட்டுறோம் அப்படின்னா அவன் நல்ல செயலுக்கு போயிடுவான் போவான் அப்படின்ற நம்பிக்கைக்காக தான் இந்த இந்த நம்பிக்கையை ஊட்டுறோம். அப்ப அந்த நம்பிக்கையே த அந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்துட்டு அவனே த தன்னிச்சையாக அவன் நல்லது செய்கிறான் அப்படின்னா அது ஒரு தவறு ஒன்றும் கிடையாது. அங்கே வந்து கடவுளை வந்து வணங்கித்தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயமும் கிடையாது. அப்போ ஏன் கடவுளை நம்ம வணங்க வைக்கிறோம், வணங்க வைக்கணும், வணங்கணும் அப்படின்னா அது ஒரு நன்மையை விளைவிக்கும், அது ஒரு நல்ல செயலை நோக்கி நம்மளை நகர்த்தும். இதற்காகத்தான் இதுக்காகத்தான் கடவுளை நம்ம நம்ப வைக்கிறோம். ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்றவனும் சரி, கோயிலுக்கு போகிற பக்தனும் சரி, யாரும் கடவுளை பார்த்தது கிடையாது. கடவுளை பார்க்கறது அவ்வளோ எளிதான காரியமும் கிடையாது. அது தனி ஒரு அது ஒரு தனி படிப்பு, அது படிப்பு மாதிரின்னு வச்சுக்கலாம். நம்ம உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா எப்படி நம்ம வந்து ஒரு தொழிலை கற்றுக்கணும்னா ஒரு அஞ்சு ஐந்து ஆண்டுகளாவது ஆகணும். ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு டெய்லர் வேலை கற்றுக்கணும்னா கூட ஒரு அஞ்சு வருஷம் வேணும். ஒரு ஆட்டோ ஓட்டி கற்றுக்கணும்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மா ரெண்டு மூணு மாசமாக தேவைப்படும். நீங்கள் அந்த ஏரியாவெல்லாம் கற்றுக்கணும், ஏரியாவெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அந்த தொழிலை பற்றின எல்லா அறிவும் அடைகிறதுக்குன்னு கூட குறைஞ்சது ஒரு ஐந்து ஆண்டுகள் தேவைப்படும். ஒரு பிழைப்புக்கான ஒரு தொழிலை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்தாண்டுகள் கூட தேவைப்படும் போது இந்த உலகத்தையே படைத்த இறைவனை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளோ பெரிய படிப்பு தேவைப்படுன்றதை நீங்களே வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து கடவுள் இருக்கு இல்லை அது வேற விஷயம். ஆனால் செயல் சரியா இருக்கா, செயல் தெளிவா இருக்கா, செயல் உண்மையா இருக்கா, செயல் நேர்மையா இருக்கா, என்னுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தூய்மையா இருக்கா, என்னுடைய வார்த்தைகள் நம்பிக்கைக்குரியதா இருக்குதா, இவ்வளவுதான் விஷயம். இது இருந்ததுன்னா நீங்க கடவுளை கூட வணங்க தேவையில்லை. இதுதான் என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. நன்றி. ஆத்மா வணக்கம்.